பிரணம பார்வதி பதகே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, தென்னாட்டவர்க்கு வா போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோகரா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோகரா. இன்னகரமாகம் பொன்னகரம் நம் Madurai யில் Madurai எம்பதி ஆள்கின்ற அருள்மிகு ஸ்ரீ வேல்முருகன் திருக்கோயிலே பழனி தண்டாயுதபாணி 26வது ஆண்டு பழனி பாத யாத்திரையை முன்னிட்டு இன்று நமது திருக்கோயிலே இருந்து பாத யாத்திரை புறப்பட இருக்கிறார்கள். சிறப்பாக பாத யாத்திரை நடந்து கொண்டே இருக்கிறது. அனைத்து பக்தஜனங்களும் சிறப்பாக பாத யாத்திரை வருகை தந்திருக்கிறார்கள். அருள்மிகு வேல்முருகர் திருக்கோயில் பரிபூர்ண கிருபா கடாட்ச இருந்து அனைவரும் பாத யாத்திரைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, ஞான தண்டாயுதபாணிக்கு, பழனி தண்டாயுதபாணிக்கு, பாத யாத்திரை பிரியனுக்கு, பாத யாத்திரை வேலுக்கு, பாத யாத்திரை கொடிக்கு, செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.
வேலவன் தந்த சீலன் நீயே, வினைகள் தீர்க்கின்ற தேவன் நீயே, நாளும் உன் புகழ்வான் மேவுதே குருபரா. வேலவன் தந்த சீலன் நீயே, வினைகள் தீர்க்கின்ற தேவன் நீயே, நாளும் உன் புகழ்வான் மேவுதே குருபரா. பாரில் யாவரும் நலமாய் வாழ, பக்தர் வாழ்வினில் இனிமை சூழ, பாசமேகமாய் அருளை மழையாய் பொழிபவா. நாடி வந்துனது பாதம் தொழுபவர் அனுதினம் உன்னை மனத்தில் நினைப்பவர். நாடி வந்துனது பாதம் தொழுபவர் அனுதினம் உன்னை மனத்தில் நினைப்பவர். கால காலமாய் பூமி ஆளுவார் ஜீவகா. பேரில் விழுகின்ற நீரை போல, வானில் வருகின்ற விடியல் போல, ஏற்றம் தந்திட என்னை காத்திட ஓடிவா. வேலவன் தந்த சீலன் நீயே, வினைகள் தீர்க்கின்ற தேவன் நீயே, நாளும் உன் புகழ்வான் மேவுதே குருபரா.
அந்த மாதிரி இல்ல ஆறுமுகன் தரிசனம் கோலம் கண்டாய், பந்த பாசம் வென்றாய், பரமனின் மகனே யாவும் என்றாய். அந்த மாதிரி இல்ல ஆறுமுகன் தரிசனம் கோலம் கண்டாய், பந்த பாசம் வென்றாய், பரமனின் மகனே யாவும் என்றாய். நீர் சூழ்ந்த பாம்பனுக்குள் ஆன்மீக ஊற்றானாய், யார் வந்து தொழுதாலும் உயிர் காக்கும் காற்றானாய். நீர் சூழ்ந்த பாம்பனுக்குள் ஆன்மீக ஊற்றானாய், யார் வந்து தொழுதாலும் உயிர் காக்கும் காற்றானாய். யாதும் நீயே சுவாமியே. வேலவன் தந்த சீலன் நீயே, வினைகள் தீர்க்கின்ற தேவன் நீயே, நாளும் உன் புகழ்வான் மேவுதே குருபரா. வேலவன் தந்த சீலன் நீயே, வினைகள் தீர்க்கின்ற தேவன் நீயே, நாளும் உன் புகழ்வான் மேவுதே குருபரா. கந்தன் நந்தவனமே சண்முக கவசம் தந்த அண்ணலே, செந்தமிழ் மொழியினிலே சித்திர கவிகள் தந்த வள்ளலே. கந்தன் நந்தவனமே சண்முக கவசம் தந்த அண்ணலே, செந்தமிழ் மொழியினிலே சித்திர கவிகள் தந்த வள்ளலே. நாடாழ்வோர் என்றாலும் நாடோடி என்றாலும் தனவான்கள் என்றாலும் அனாதை என்றாலும், நாடாழ்வோர் என்றாலும் நாடோடி என்றாலும் தனவான்கள் என்றாலும் அனாதை என்றாலும் நீதானே கதி மோட்சமே. வேலவன் தந்த சீலன் நீயே, வினைகள் தீர்க்கின்ற தேவன் நீயே, நாளும் உன் புகழ்வான் மேவுதய குருபரா. வேலவன் தந்த சீலன் நீயே, வினைகள் தீர்க்கின்ற தேவன் நீயே, நாளும் உன் புகழ்வான் மேவுதய குருபரா. பாரில் யாவரும் நலமாய் வாழ, பக்தர் வாழ்வினில் இனிமை சூழ, பாசமேகமாய் அருளை மழையாய் பொழிபவா.
நாடி வந்துனது பாதம் தொழுபவர் அனுதினம் உன்னை மனத்தில் நினைப்பவர். நாடி வந்துனது பாதம் தொழுபவர் அனுதினம் உன்னை மனத்தில் நினைப்பவர். கால காலமாய் பூமி ஆளுவார் ஜீவகா. பேரில் விழுகின்ற நீரை போல வானில் வருகின்ற விடியல் போல ஏற்றம் தந்திட என்னை காத்திட ஓடிவா.
26ஆம் ஆண்டு பால தண்டாயுதபாணி பழனி பாத யாத்திரை குழு ஜேபி குரூப் அவர்களின் வழிகாட்டியாக நாங்கள் ஆண்டுதோறும் தவறாமல் பாத யாத்திரை சென்று கொண்டிருக்கிறோம்.
வேலவன் தந்த சீலன் நீயே, வினைகள் தீர்க்கின்ற தேவன் நீயே, நாளும் உன் புகழ்வான் மேவுதே குருபரா.
எங்கள் குருவின் வழிகாட்டினால் மென்மேலும் நாங்கள் பாத யாத்திரை செல்வோம் என்று உறுதி கூறுகிறோம். இன்னும் சிறிது நேரத்தில் பால தண்டாயுதபாணியை நோக்கி பழனி பாத யாத்திரை புறப்படும் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம். திண்டுக்கல் முருகனிடம் சென்று அங்கிடம் தரிசனம் செய்து உறவினர்களிடம் அவரிடம் விடைபெற்று சமையல்நல்லூர் நோக்கி சென்று அங்கே இரவு விருந்தினை அமரவிட்டு மீண்டும் வாடிப்பட்டி நோக்கி பயணம் மேற்கொள்வோம். அங்கு இரவு தங்கி மறுநாள் அதிகாலை 4 மணி அளவில் அங்கிருந்து கொடரோடு சென்று அங்கிடம் காலை மாலை இருவேளும் தங்கி சாப்பிட்டு விட்டு செம்பட்டி நோக்கி பயணம் மேற்கொள்வோம். செம்பட்டிலிருந்து அங்கே உணவு சாப்பிட்டு விட்டு கன்னிவாடி நோக்கி பயணம் மேற்கொள்வோம். கன்னிவாடி இரவு தங்கிவிட்டு மறுநாள் காலை சிராமம் நோக்கி பயணிப்போம். அங்கே காலை மாலையும் இரவும் அறிந்து விட்டு 3 மணி அளவில் சென்று குழந்தை எழுப்பம் சென்று அங்கிடம் பொதுமக்களுக்கு அன்னதானம் கொடுக்கப்பட்டு பழனி நோக்கி சென்று அங்கிடம் சனிக்கிழமை காலையில் சென்று சேர்வோம். அங்கு வேல் காணிக்கை கொடி காணிக்கையாக நம் பாதயாத்திரை குழுவுக்கு கொடுத்திருக்கார்கள். அதனிடம் சாமி தரிசனம் செஞ்சு ஞாயிற்றுக்கிழமையும் இரவு அங்கு தங்கிவிட்டு மதியம் அங்கே புறப்பட்டு Madurai வந்து சேர்வோம். நன்றி.